இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
4 மந்திர சொற்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். என்ன சொற்கள், ஏன் அந்த சொற்கள் அப்படின்னு கேட்டா, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் பாக்குறான், மரத்து மேல ஏறுறான். திடீர்னு இந்த புலி வந்து நம்மளை கடிச்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். அந்த புலி வந்து அவனை கடிச்சிருது. அப்ப அவன் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவன் நினைச்சான்ல அந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா, அவன் நின்ன இடம்ங்கிறது ஒரு கற்பக மரத்துக்கு கீழே. வார்த்தைகளால் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். அதுக்கு உதாரணம் தான் மகரிஷி அவர்களுடைய வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. தூங்க போறதுக்கு முன்னாடி நான் வருந்துகிறேன்னு சொல்லுங்க. சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ, நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். அப்படி வரப்ப எது எதுக்கெல்லாம் நீங்க வருத்தம் தெரிவிக்கணுமோ அதுக்கெல்லாம் தெரிவிங்க. நான் வருந்துகிறேன், எதுக்காக, எந்த விஷயத்துக்காக, அன்னைக்கு நான் இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிட்டேன் அதுக்காக வருந்துகிறேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன்ற மொதல் விஷயம். இந்த விஷயத்தை கேட்டுட்டே இருங்க. யார் யாருக்கெல்லாம் கேட்கணும்னு தோணுதோ கேளுங்க. மன்னிப்பு கேட்டு முடிச்சோன்னே எவ்வளவு பெரிய தப்புனாலும் பண்ணிக்கட்டுமே, அவங்களால நீங்க பெரிய பாதிப்பு கூட சந்திச்சிருக்கலாம், மன்னிச்சிருங்க. அதுக்கு அடுத்த விஷயம், இதை நல்ல டீப் கிளென்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த வார்த்தைக்குள்ள போகணும். நன்றி சொல்றேன். யார் யாருக்கு நன்றி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த உறவுகளை எல்லாம் நேசிக்கிறேன். உறவுகள் மட்டும் இல்லை, நம்ம பார்த்த எத்தனையோ விதமான மனிதர்கள் இருந்திருப்பாங்க, நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்திருப்பாங்க, அவங்களையும் நேசிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க. இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, யூனிவர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு டேர்ம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கிராட்டிடியூட், இந்த நன்றி தெரிவித்தல் அப்படிங்கிறதுக்கு universe ரொம்ப விஷயத்துல கடமைப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நன்றி உள்ள மனிதனாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். Prapancha Ragasiyam காணொலிக்கு உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் பாலு ஆனந்த். இந்த காணொலியில 4 மந்திர சொற்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். என்ன சொற்கள், ஏன் அந்த சொற்கள் அப்படின்னு கேட்டா, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஒரு சொல் எவ்வளோ விதமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டா, கோடீஸ்வரனா இருக்கக்கூடிய பட்டினத்தார காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கேன்னு அவருடைய பையன் சொன்ன ஒத்த வார்த்தை தான் மிகப்பெரிய துறவியா மாத்துச்சு. இந்த வார்த்தைகளுக்கு உண்மையான வல்லமை உண்டா அப்படின்னு கேட்டா நிச்சயமா உண்டு. இந்த prabanjam நிறைய விஷயத்த உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கும். அந்த கொடுக்கக்கூடிய விஷயத்த கண்ணுக்கு தெரியாத ஒரு தடை, அந்த தடை தான் தடுத்து வைக்குது. அப்படி என்னங்க தடை அப்படின்னு கேட்டா வேற ஒண்ணுமே இல்லை, அது நீங்க மட்டும்தான். உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான் prabanjam கொடுக்கக்கூடிய விஷயத்த தடுக்கிறது. என்னங்க எனக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் எனக்கு வர வேண்டிய விஷயங்களை தடுக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயம் தடுக்கும். இப்போ உங்களை நீங்க கிளென்ஸ் பண்ண வேண்டிய விஷயம் இருக்குங்க. ஒரு பையன் ரொம்ப தாகத்தோட ஒரு காட்டுக்குள்ள போறான். போகக்கூடிய அந்த நேரத்துல ஒரு மரத்துக்கு கீழே நின்று எனக்கு இப்ப கொஞ்சம் தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறான். உடனே தண்ணி கிடைக்குது. தண்ணி கிடைச்சிருச்சே, இப்போ உடனே கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். மேல இருந்து 2 கனிகள் கிடைக்குது. ஓரளவுக்கு சாப்பிட்டாச்சு. இந்த இடத்துலயே ஒரு கட்டிலும் பாயும் கிடைச்சா நல்லா இருக்குமே படுத்து தூங்குறதுக்கு அப்படின்னு நினைக்கிறான். கட்டிலும் பாயும் கிடைக்குது, படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவனுக்கு ஒரு ஆச்சரியம், இந்த நேரத்துல யாராவது கை கால் அமுக்கி விட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறான். திடீர்னு 2 பேர் வராங்க, கை கால் அமுக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். அடுத்து எனக்கு கொஞ்சம் உடைகள், சரியான உடைகள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறான். நல்ல உடைகள் கிடைக்குது. இப்படி கிடைச்சிட்டே வரப்ப அவனுக்குள்ள திடீர்னு ஒரு எண்ணம், இப்போ இந்த நேரத்துல புலி வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறான். புலி வந்துருது. அதுக்கப்புறம் பார்க்குறான், மரத்து மேலே ஏறுறான். திடீர்னு இந்த புலி வந்து நம்மளை கடிச்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். அந்த புலி வந்து அவனை கடிச்சிருது. அப்போ அவன் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவன் நினைச்சான்ல அந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா, அவன் நின்ன இடம்ங்கிறது ஒரு கற்பக மரத்துக்கு கீழே. அந்த கற்பக மரம் எது தெரியுமா? அவங்களோட மனசு மட்டும்தான். நீங்க எது கேட்டாலும் அது கொடுக்குங்க, நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்கும். ஆனா ஏன் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு கேட்டா, உங்களை அறியாமல் இருக்கக்கூடிய நிறைய அறியாமை, நிறைய போட்டி, பொறாமை, இந்த மாதிரியான வஞ்சக குணங்கள் உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா, இதெல்லாம் கிளென்ஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும். எல்லாமே எனக்கு கிடைக்கணும்னு யோசிக்கிறீங்க, ஆனா உங்களை நீங்க மாத்திக்கிற தயாரா இல்லைன்னா ஒண்ணுமே கிடைக்க போறது இல்லை. இப்ப என்னென்ன வார்த்தைகள் சொன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்னு கேக்குறீங்க. இந்த இடத்துல வார்த்தைகளால் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். அதுக்கு உதாரணம் தான் மகரிஷி அவர்களுடைய வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. எத்தனை பேர் அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி தத்துவமசியா இருக்கட்டும், அகம் பிரம்மாஸ்மியா இருக்கட்டும், எதை நினைக்கிறாயோ நீ அதுவாகவே மாறுகிறாய் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளா இருக்கட்டும், இந்த வார்த்தைகளுக்குள்ளாக ஒரு வல்லமை இருக்கு. அது மாதிரியான ஒரு வார்த்தைகளை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அதுல முதல் வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டா, நான் வருந்துகிறேன். என்னங்க எப்பயுமே பாசிட்டிவா நினைக்க சொல்லியிருக்கீங்க, இப்ப நீங்களே வந்து நெகட்டிவா ஒரு வார்த்தையை சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, வருந்துகிறேன்னு சொல்றது நெகட்டிவான வார்த்தையே கிடையாது. சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும்ல, நீங்க தெரியாம சின்ன சின்ன தவறுகள் செஞ்சிருப்பீங்க, அது தப்புன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஆனாலும் கூட அதுக்கப்புறம் அது என்ன ரியாக்ட் பண்றதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. திடீர்னு யாருக்கோ ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க, அதனால அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அது உங்களுக்கு தெரிய வரலாம். ஆனா உங்களுக்கு தெரியாது எப்படி போய் அவர்கிட்ட போய் இதை கம்பைல் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் நாள் இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி நான் வருந்துகிறேன்னு சொல்லுங்க. சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ, நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். அப்படி வரப்ப எது எதுக்கெல்லாம் நீங்க வருத்தம் தெரிவிக்கணுமோ அதுக்கெல்லாம் தெரிவிங்க.
நான் வருந்துகிறேன். எதுக்காக? எந்த விஷயத்துக்காக? அன்னைக்கு நான் இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டேன், அதுக்காக வருந்துகிறேன். அன்னைக்கு என் நண்பனை இப்படி பேசிட்டேன், அதுக்காக வருந்துகிறேன். இப்படி சின்ன சின்ன வார்த்தையா இருந்தாலும் நான் வருந்துகிறேங்கிறத எது வரைக்கும் சொல்லணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதை சொன்ன உடனே எல்லாரும் கேட்கறது எது வரைக்கும் சொல்லணும்? உங்களுடைய மனசுல அந்த டீப் கிளென்ஸ் ஆகிற வரைக்கும் சொல்லுங்க. யாருக்கெல்லாம் வருத்தம் தெரிவிக்க முடியுமோ தெரிவிச்சு, இல்லை இதுக்கு மேல யாருக்கும் இல்லை அப்படின்ற ஒரு நிலை வருதுல்ல, அப்படியான ஒரு நிலை வரைக்கும் நான் வருந்துகிறேங்கிறத சொல்லணும். அப்படி சொல்றப்ப என்னங்க ஆகும்? இந்த வார்த்தையை நான் சொன்னனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய மனப்பூர்வமான அந்த வருத்தம் நீங்க செய்திருக்கக்கூடிய அந்த செயல் மேல இருக்கக்கூடிய தாக்கத்தை குறைக்கும். உங்களால யாரோ ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, யாரோ ஒருத்தவங்க கண்ணீர் சிந்திருப்பாங்கல்ல, அங்க ஒரு கர்மா ஃபார்ம் ஆயிருக்கும்ல, அதனுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் நான் வருந்துகிறேன்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு உண்டுங்க. சரி, முதல் வார்த்தை நான் வருந்துகிறேன்னு பார்த்தாச்சு. இதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமே நீங்க சொல்ல வேண்டியது, வருத்தம் மட்டும் தெரிவிச்சா பத்துமா? அடுத்து என்ன சொல்லணும்? நான் மன்னிப்பு கேட்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கு யார் யார்கிட்டலாம் மன்னிப்பு கேட்கணுமோ, நேரா கேட்க முடியாத அளவுக்கு நமக்கு ஈகோ தடுக்கும். இவங்கிட்ட நான் போய் மன்னிப்பு கேட்கறதா, அந்த சுச்சுவேஷன்ல நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், இதுக்கு போய் நான் மன்னிப்பு கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கேட்கணும். யார் யாருக்கெல்லாம் தோணுதோ கேளுங்க. அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க ஏதோ ஒரு விஷயத்துல அவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கலாம். ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், இன்னும் சொல்லணும்னா ஹெச்ஆரா இருக்காங்களா, அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாத சூழல் இருக்கா, மன்னிப்பு கேளுங்க. இந்த மாதிரி நான் மன்னிப்பு கேட்கிறேன்ற மொதல் விஷயம். இந்த விஷயத்தை கேட்டுட்டே இருங்க. யார் யாருக்கெல்லாம் கேட்கணும்னு தோணுதோ கேளுங்க. மன்னிப்பு கேட்டு முடிச்சோன்னே உங்க மனசுல நிறைய பேரை மன்னிக்காம இருப்பீங்க பார்த்தீங்களா, அவன் அன்னைக்கு எனக்கு இப்படி பண்ணிட்டான், இவன் எனக்கு இப்படி பண்ணிட்டான்னு, அவங்களையும் மன்னிக்க ஆரம்பிக்கணும். நான் இவர்களை மன்னிக்கிறேன். இதுல மட்டும் ரெண்டு கேட்டகரி இருக்கு. முதல் நான் வருந்துகிறேன்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது நான் மன்னிப்பு கேட்கிறேன், அதுக்கப்புறம் நான் மன்னிக்கிறேன். யார் யாரெல்லாம் மன்னிக்கணும்னு தோணுதோ எல்லாத்தையும் சொல்லுங்க. யார் சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். இதை ஃபாலோ பண்றப்ப, இந்த விஷயத்த சொல்றப்ப, இவன் அப்படி பண்ணிட்டானே, அவன் அப்படி பண்ணிட்டானே உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த கிரெட்ஜ் எல்லாம் ஞாபகம் வரும். அவங்கெல்லாம் மனசார மன்னிங்க. எவ்வளோ பெரிய தப்புனாலும் பண்ணிக்கட்டுமே, அவங்களால நீங்க பெரிய பாதிப்பு கூட சந்திச்சிருக்கலாம், மன்னிச்சிருங்க. அதுக்கு அடுத்த விஷயம், இதை நல்ல டீப் கிளென்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த வார்த்தைக்குள்ள போகணும். நன்றி சொல்றேன். யார் யாருக்கு இந்த நிலையில உங்க வாழ்க்கை இப்ப அமைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு யார் யாரெல்லாம் காரணமோ அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இதை ஃபாலோ பண்றப்ப, என்னுடைய வாழ்க்கையில நான் இதை ஃபாலோ பண்றப்ப என்னோட எல்கேஜி மிஸ் எல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. அதெல்லாம் பாக்குறப்ப அப்ப நம்ம மனசுல நம்ம சப்கான்சியஸா அந்த நாகமணி மிஸ் எனக்கு ஞாபகம் வந்ததுக்கான காரணம், அவங்க நீ நல்லா பேசுற அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாதான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேச வருது நமக்கு இல்லையா? அத்தனை பேர் முன்னாடி பேச வச்சதுதான் இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். 6ஆம் வகுப்புல ஒரு தமிழாசிரியை இருந்தாங்க, அவங்க எல்லாரும் முன்னாடி பேச வச்சதுதான், போட்டிகளுக்கு அனுப்பிச்சதான் இன்னைக்கு அடுத்தடுத்து பேசணும். இப்படி யோசிக்கிறப்ப எனக்கு எல்கேஜி மிஸ் எல்லாம் ஞாபகம் வந்தாங்க. இது மாதிரி யாரெல்லாம் ஞாபகம் வருவாங்கன்னு தெரியாது. சின்ன சின்ன நேரங்கள்ல உங்களுக்கு எல்லாரும் உதவி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அப்படிங்கிறது நீங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வெற்றி எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி கொடுத்த ஒரு வெற்றி இல்லையா? அப்படிப்பட்ட நேரத்துல யாருக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கணுமோ மனசார நன்றி சொல்லுங்க. இந்த நன்றி சொல்லி முடிச்ச உடனே அடுத்த ஒரு விஷயம் இருக்குங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் நேசிக்கிறேன். நன்றி மட்டும் இல்லை, நன்றி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த உறவுகளை எல்லாம் நேசிக்கிறேன். உறவுகள் மட்டும் இல்லை, நம்ம பார்த்த எத்தனையோ விதமான மனிதர்கள் இருந்திருப்பாங்க, நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க, அவங்களையும் நேசிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க. இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய மனம் ரொம்ப டீப் கிளென்ஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் நான் வருந்துகிறேன், அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்கிறேன், அதே இதில் நான் மன்னிக்கிறேன், அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். கிராட்டிடியூட் மாதிரியான ஒரு விஷயம் யூனிவர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு டேர்ம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிராட்டிடியூட், இந்த நன்றி தெரிவித்தல் அப்படிங்கிறதுக்கு universe ரொம்ப விஷயத்துல கடமைப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நன்றி உள்ள மனிதனாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னா prabanjam தன்னுடைய ஆற்றலை அதிகமாக கொடுக்கும். அதனாலதான் வள்ளுவரே சொன்னார், என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு அப்படின்னாரு இல்லையா? செய் நன்றியை மறந்துட்டா மனுஷனே கிடையாதுங்க. வேற எல்லாத்துக்கும் விமோச்சனம் இருக்கான், ஆனா இதுக்கு மட்டும் ஒருபோதும் ஒரு சின்ன அளவு கூட அவங்கள மன்னிப்பே கிடையாது. எப்ப அப்படின்னா செய் நன்றியை மறந்தவங்களுக்கு. இந்த கிராட்டிடியூடோட இருந்ததுக்கப்புறம் அவர்களை நேசிக்க பழகுங்க. இந்த 4 டேர்ம் தான் prabanjam உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை அப்படியே நீங்க கிராப் பண்றதுக்கு, உங்களை மாத்திக்கிறதுக்கான ஒரு 4 சுவிட்ச் வேர்டு தான். ஃபர்ஸ்ட் விஷயம், நான் வருந்துகிறேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் மன்னிக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வோடு இருக்கிறேன், அதுக்கப்புறம் நான் நேசிக்கிறேன். இது இங்கிலீஷ்லேயும் நீங்கள் சொல்லலாம், I am sorry, I am forgiving, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thank you, நாலாவது விஷயம் லவ் you. இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எத்தனை நாள் சொல்லணும் அப்படிங்கிறதா இல்லை, நீங்கள் டீப்பாக கிளென்ஸ் ஆகிற வரைக்கும் சொல்லுங்கள். அந்த உணர்வு எப்போ வரைக்கும் உங்களை விட்டு போகுதோ அது வரைக்கும் சொல்லுங்கள். இது மாதிரியான விஷயங்களை தினமும் இரவு சொல்லலாம். இந்த விஷயங்களை ஆங்கிலத்தில் ஹோப்போனோப்பனா டெக்னிக்னு சொல்கிறாங்க. ஹவாயில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை உலகெங்கும் இருக்கக்கூடிய லா ஆஃப் அட்ராக்ஷனில் ரொம்ப சொல்லக்கூடிய விஷயமா இந்த டெக்னிக் வந்துட்டே இருக்கு. இதை மனப்பூர்வமாக சொல்லுங்க, உங்களுக்கு உண்மையாக சொல்லுங்க. இப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்நோக்க போறீங்க. உங்களாலேயே அந்த மாற்றம் நடக்க போகுது இல்லையா? வேற யாருனாலேயோ அந்த மாற்றம் வரும்ன்றது இல்லாம என்னால என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியும். இந்த மாதிரியான எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமான மாற்றங்களை சந்திக்க போறீங்க. யாராவது திடீர்னு உங்கள்கிட்ட நன்றி சொல்றாங்க, இல்லை திடீர்னு இந்த மாதிரியான சுவிட்ச் வேர்ட்ஸ்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னா, என்ன நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்காதீங்க, கேலி செய்யாதீங்க. ஏன்னா அவங்களுடைய மாற்றத்தை நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க ஒரு மாற்றத்திற்கான முன்னெடுப்புல இருக்கிறாங்க, அவங்க மாறுறதையும் நீங்க தடுத்துடுவீங்க. அப்புறம் என்ன ஆகும் அவங்களுக்கு, இதெல்லாம் சொல்லக்கூடாது, இவங்கெல்லாம் கேலி பண்றாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க தான் மாறலை அப்படின்னாலும் அடுத்தவங்களை மாறுறதையாவது தடுக்காம இருங்க. நீங்க ஃபாலோ பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். இல்லை மற்றவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு தடையோ உங்ககிட்ட இருந்து வராம நீங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க, சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான வேர்ட்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நண்பர்கள் சொன்னாங்க அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணி பாருங்க, எல்லாமே அழகாகும். இது மாதிரியான வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய நண்பர்களை நீங்க பார்த்துருக்கீங்களா? அவங்க என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அவங்களுடைய வார்த்தைகள் குறித்து உங்களுக்கு அனுபவங்கள் இருந்தது அப்படின்னா அதை ஒரு காணொலியாகவே எடுத்து கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். IBCயினுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி நான் இதை ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருந்தாலும் கீழே இந்த டெக்னிக்கில் இந்த நம்ம சொல்லியிருக்கக்கூடிய 4 சுவிட்ச் வேர்டு இருக்கு இல்லையா, இதை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலு ஆனந்த். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.